நாம் முதல்ல பார்க்க போகிற ஸ்டாக்கு பதஞ்சலி ஃபுட்ஸ் லிமிடெட். இப்போ நான் வந்து பதஞ்சலி ஃபுட்ஸினுடைய டே சார்ட் இங்கே போட்டிருக்கிறேன். டே சார்ட்டில் பாருங்கள், லாஸ்ட்டு ட்ரேடிங் செஷனில், அதாவது 11ஆம் தேதி, ஏப்ரல் 11ஆம் தேதி என்னைக்கு முடிஞ்ச ட்ரேடிங் செஷனில் வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட வந்து 5% மேல் நோக்கி போயிருக்கு. அது முன்னத்த நாளினுடைய க்ளோசிங் 1811 ரூபா 60 பைசா. அதிலிருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 ரூபா மேல் நோக்கி போய் 75 ரூபா மேலே போய் ஒரு 4% மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. 1904 ரூபா வரைக்கும் போயிட்டு 1886 ரூபா 35 பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ பதஞ்சலி ஃபுட்ஸ் வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு நம்ம வாங்கலாம். பிரேக் அவுட் லெவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1922க்கு மேலே இந்த கம்பெனியை வந்து நாம் வந்து பை பண்ணலாம். 1922 அப்படின்றது வந்து ஒரு பிரேக் அவுட் லெவலு. அந்த 1922க்கு மேலே வந்து இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறப்ப வந்து இந்த கம்பெனியை நாம் இந்த இடம், அதாவது ஆக்சுவலாக இந்த 1921 அப்படின்றது டிசம்பர் 6ஆம் தேதி டிசம்பர் 2024 ஹை பார்த்தீங்கன்னா 1921. இந்த 1921லிருந்து நாம் 1922க்கு மேலே இந்த பதஞ்சலி ஃபுட்ஸை வந்து நம்ம வந்து வாங்கலாம். வாங்கிட்டு வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணோம் அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1820க்கு கீழே வந்து ஸ்டாப் போட்டாலே போதும். 1820க்கு கீழே வந்து க்ளோசிங் பேசிஸில் நம்ம ஸ்டாப் போட்டுக்கலாம். 1922க்கு மேலே வந்து பை பண்ணிக்கலாம். பை பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா 150 ரூபா மேல் நோக்கி போச்சு அப்படின்னா நம்ம இன்ட்ராடேலேயே எக்ஸிட் கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய டார்கெட் வந்து 2200 ரூபாய். அடுத்ததாக நாம் பார்க்க போகிற ஸ்டாக் வந்து NTPC. NTPC பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் வந்து நிறைய ஆர்டர் வந்து வின் பண்ணி இருக்கிறாங்க. அதுக்காக நாம் இந்த ஸ்டாக்கை வந்து வாங்க சொல்லலை. இந்த கம்பெனி வந்து டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு ட்ரேடிங் செஷனில் வந்து கிட்டத்தட்ட 3% மேலே போயிருக்குது. 11 ரூபா வந்து மேலே போயிருக்கு. அதுக்கு முன்னத்த நாளினுடைய க்ளோஸ் வந்து 349 ரூபா. லாஸ்ட் ட்ரேடிங் செஷனுடைய க்ளோஸ் வந்து 360 ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்குது. இந்த கம்பெனியை வந்து நாம் வந்து வாங்கலாம். இந்த கம்பெனியினுடைய பிரேக் அவுட் லெவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 378 ரூபாய். 378 ரூபாய்க்கு மேலே போகிறப்போ இந்த கம்பெனியை வந்து நாம் துணிஞ்சு வாங்கலாம். வாங்கிட்டு இந்த கம்பெனிக்கு வந்து இந்த கம்பெனியும் அதே மாதிரி தான். இது எல்லாமே இப்போ நம்ம சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்குறது அப்படின்றதுனால 378 ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு அன்னைக்கே ஒரு 10லேருந்து 15 ரூபாய் கிடைச்சது அப்படின்னா நாம் எக்ஸிட் ஆகிடணும். அப்படி இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நேத்தத்து, அதாவது லாஸ்ட் ட்ரேடிங் செஷனுடைய லோ தான் வந்து இதுக்கு ஸ்டாப். 351 ரூபாய்க்கு கீழே நீங்கள் ரவுண்ட் ஃபிகராக வந்து 350 ரூபா, அது வந்து ஒரு சென்டிமெண்ட் லெவல். 350 ரூபாய்க்கு கீழே ஸ்டாப் வச்சுட்டு 370 ரூபாய்க்கு மேலே போகிறப்போ இந்த 378 ரூபாய்க்கு மேலே இந்த கம்பெனி எடுக்கணும். 378 அப்படின்றது NTPCயினுடைய பிரேக் அவுட் லெவல். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வந்து ITC hotel. ITC hotel இந்த கம்பெனி வந்து ITC hotel இந்த கம்பெனியினுடைய டேட் சார்ட் நான் இங்கே போட்டிருக்கிறேன். இந்த கம்பெனி லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் ஒரு 4% மேலே போயிருக்குது. 11ஆம் தேதி ட்ரேடிங் செஷனில் ஒரு 4% மேலே போயிருக்குது. இந்த கம்பெனியினுடைய பிரேக் அவுட் லெவல் இதோ இந்த லெவல் தான். கிட்டத்தட்ட 214 ரூபாய்க்கு மேலே இந்த கம்பெனி மேல் நோக்கி போகிறப்ப இந்த கம்பெனியை நம்ம துணிஞ்சு எடுக்கலாம். இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 193 ரூபாய்க்கு கீழே வந்து ஸ்டாப் போடணும். அதாவது 214 ரூபாய்க்கு மேலே போகிறப்ப இந்த கம்பெனியை எடுக்கலாம். 193 ரூபாய்க்கு கீழே வந்து ஸ்டாப் போடணும். நாளைக்கு, அதாவது நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது 15/4/2025 மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனால சப்போஸ் இந்த கம்பெனி 214 ரூபாய்க்கு மேலே மேல் நோக்கி போகிறப்ப வந்து இந்த கம்பெனியை நாம் எடுக்கலாம். எடுத்துட்டு இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் நாளைக்கே வந்து ஒரு 10 ரூபா 15 ரூபா மேலே போச்சு. இந்த 214 ரூபா ஸ்டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லிருந்து 8 ரூபா மேலே போச்சுனாலே நம்ம வந்து INTRADAYலயே வந்து எக்ஸிட் ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா 214 ரூபாய்க்கு மேலே வந்து வாங்கிட்டு இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் ஷார்ட் டேர்முக்கு போடுற ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியினுடைய லோ 193 ரூபாய்க்கு கீழே வந்து ஸ்டாப் போட்டுட்டு வெயிட் பண்ணலாம். அடுத்ததா லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி இந்த கம்பெனி, அதாவது ELGI equipment, இந்த கம்பெனியை நாம வாங்க சொல்றதுக்கு உண்டான காரணம் பிக் புல்ஸ் வந்து இந்த கம்பெனியை கண்டினியூவா வாங்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டம் அவுட் ஆகி இருக்கிற மாதிரி தெரியுது. ஆக்சுவலாக லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேண்டிலை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோஜி மாதிரியான ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகியிருக்குது. இந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான ஒரு சிம்டம்ஸ் தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் கிட்டத்தட்ட ஒரு 5% மேலே போயிருக்கு. அது முன்னத்த நாளினுடைய க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா 401 ரூபாய்.
ஆனால் இதுக்கு அதனுடைய முன்னத்த நாள்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியினுடைய க்ளோசிங் வந்து 402 ரூபாய், 11ஆம் தேதியினுடைய க்ளோஸ் வந்து 422 ரூபாய். கிட்டத்தட்ட 5% மேல் நோக்கி போயிருக்குது. இந்த கம்பெனியை வந்து நாம் எடுக்க வேண்டிய இடம் 431 ரூபாய்க்கு மேலே போனால் எடுக்கலாம். இன்னும் ரொம்ப சேஃபாக எடுக்கணும்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா 440 ரூபாய்க்கு மேலே இந்த கம்பெனியை வந்து நாம் வந்து பை பண்ணலாம். பை பண்ணிட்டு இந்த கம்பெனி வந்து 440 ரூபாய்க்கு மேலே வந்து பை பண்ணலாம். பை பண்ணிட்டு நாம் வந்து வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணோம் அப்படின்னா இந்த கம்பெனியினுடைய ஸ்டாப் வந்து 401 ரூபாய்க்கு கீழே, அதாவது நீங்கள் ரொம்ப சென்டிமெண்ட் லெவலாக பார்த்தீங்க அப்படின்னா பிலோ 400 கீழே வந்து ஸ்டாப் வச்சுக்கலாம். இது வந்து ஷார்ட் டேர்ம் கிடையாது, இது வந்து மீடியம் டு லாங் டேர்முக்கு ELGI EQUIPMENTS-ஐ வந்து எடுக்கலாம். எடுத்தோம் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய் 550 ரூபாய் வரைக்கும் மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இப்போ நாம் வந்து மொத்தம் 4 ஸ்டாக் வந்து இன்னைக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். PATANJALI ஃபுட்ஸு, அடுத்தது NTPC, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ITC hotel, ELGI equipment. இதில் ELGI equipment மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் டு லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணணும். ஹோல்டு பண்ணிட்டு பிலோ 400 கீழே வந்து ஸ்டாப் போடணும். இந்த கம்பெனியை எடுக்க வேண்டிய இடம் வந்து 431 ரூபாய்க்கு மேலேயே வந்து இந்த கம்பெனியை நம்ம எடுக்கலாம். 432 ரூபாய் ரேஞ்சில் வந்து எடுக்கலாம். இன்னும் ரொம்ப சேஃபாக எடுக்கணும் அப்படின்னா எபவ் 440க்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். பிலோ 400 வந்து இந்த 400 கீழே க்ளோஸ் பண்ணுறப்ப இந்த கம்பெனிலேருந்து எக்ஸிட் ஆகிடணும். பட் ஆனால் அதுக்கு உண்டான தேவை வராது. இந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு 550 ரூபாய் வரைக்கும் ரொம்ப சர்வசாதாரணமாக வந்து ஒரு 500 to 550 வரைக்கும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிற ஒரு கம்பெனி ELGI EQUIPMENTS. இப்போது நாம் நம்ம சேனலில் கொடுத்துருக்கிற இந்த 4 கம்பெனிகளும் வந்து இது முழுக்க முழுக்க வந்து நம்மளுடைய அனாலிசிஸ் படி வந்து நாம் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நாம் சொன்ன ஸ்டாக் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நாம் சொன்ன உடனே வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் ரிசர்ச் பண்ணிட்டு, ஏன்னா நாங்கள் வந்து செபி ரெஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் ரிசர்ச் அடிப்படையில் இந்த கம்பெனியை வாங்குங்க. கண்டிப்பாக வந்து இந்த 4 கம்பெனிகளையும் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த கம்பெனிகள் 4மே வந்து மேல் நோக்கி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கிற கம்பெனிகள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம TRENDING TRADERS Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.